Hi hello beautiful souls. இன்றைக்கி சிந்திக்கிறதுக்கு ஒரு சின்ன டாபிக். இது சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வி தான். நான் அடிக்கடி என்னோடய ஸ்பீச்சில் சொல்லியிருக்கேன் dark night of the soul, inner child healing அப்படின்னு. அவங்க பர்டிகுலராக டார்க் நைட் ஆஃப் the சோல்னால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Dark night of the soul அப்படிங்கிறது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாமே என்னோட ஒரு தாட் ப்ராசஸில் நான் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன், என்னோடய ஜேர்னியில் நான் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூக்கு அகேன்ஸ்டாக இருந்ததுன்னா just leave it, no problem. Okay, dark night of the soul அப்படிங்கிறது வந்து இப்போ எல்லா சோலுக்குமே ஒரு சோல் பர்பஸோடு தான் நம்ம இங்கே இறங்கி வரோம். பட் இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தினாலும் நம்ம இங்கே இருக்கிற மனிதர்கள் போலவே நம்ம ரியாக்ட் பண்ணுறோம், இமோஷன்ஸை வெளிப்படுத்துகிறோம், கஷ்டத்துக்குள்ளே போய் மாட்டுறோம். ஆனால் ஆக்சுவலாக நம்ம யார் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரே சோல் ஃபேமிலி தான். எல்லாருமே ஒரே அப்பா கிட்டேருந்து வந்த ஒரே சோல் தான். கொஞ்சம் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்கவுங்க கர்மா படி அவங்கவுங்க லைஃப் மாறுது. ஒவ்வொரு பிறவியாக எடுக்கிறோம் கர்மாவை ரிசால்வ் பண்ணுறதுக்காக. இந்த சுச்சுவேஷனில் நம்ம வந்து இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்ம வந்த இடத்த மறந்து போய் நம்ம இந்த கரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை பயணத்தை வந்து நோக்கி நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து மைண்டு சொல்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம கேட்டு இதுதான் கரெக்டு இதுதான் கரெக்டுன்னு சின்ன வயசுலேருந்து நமக்கு மோல்டு பண்ண நிறைய விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம பார்த்து கேட்ட கற்றுக்கிட்ட அனுபவ பாடமாக கிடைச்ச நிறையா விஷயங்கள் நமக்குள்ளே மோல்டாகி தான் நம்ம மைண்டை வந்து கண்ட்ரோல்குள்ளே இப்போ வந்துட்டோம். நம்ம உடம்புக்குள்ளே எப்போயுமே மைண்டு, பாடி அண்ட் சோல் மூணுமே அலைன் ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து வந்த பர்பஸ் என்னன்னு நமக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இந்த வாழ்க்கை பயணம் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜில் மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் நம்ம மைண்டு சொல்கிறது மட்டும்தான் நம்ம பாடி கேட்குது. சோல் அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் வந்து நம்ம சோல் ஃபேமிலி, நம்ம எல்லாருமே ஒரே சோல் தான், நம்ம எல்லாருமே கனெக்டட் தான், நம்ம யூனிவர்ஸோட கனெக்டட் தான். அதை வந்து புரிய வைக்கிறதுக்காக நிறையா இடங்களில் வந்து என்ன வரும், கவுளி கூட அடிக்குது பாருங்கள். அதை புரிய வைக்கிறதுக்காக நிறைய இடங்களில் வந்து நம்ம வந்து பிரச்சனைக்குள்ளே போய் மாட்டுவோம் வாலண்ட்ரியாக. இப்போ வந்து லைஃப் வந்து ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோம். நம்ம ஒரு மனுஷங்களையோ ஒரு விஷயத்தையோ இல்லை ஒரு பிஸ்னஸையோ ரொம்ப நம்பிகிட்ருப்போம். இவங்க இவங்களால வந்து நமக்கு எப்பயுமே சப்போர்ட்டிவாக இருக்கும், எப்பயுமே நம்ம பிஸ்னஸ் க்ரோத்தாகவே இருக்கும், எந்த ஒரு இதுவும் வராது, ஃபால் டவுன் வராது, நம்மளை விட்டு இவங்க போக மாட்டாங்க, இவங்களை நம்பி எல்லாமே சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்க மேலே நம்ம நிறைய அன்பு வைப்போம், பாசம் வைப்போம், காதல் வைப்போம், நேசம் வைப்போம், அந்த பிஸ்னஸ்க்கு நிறைய எஃபோர்ட் போடுவோம். இந்த மாதிரி நான் எல்லாமே கேரியர் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி சொல்கிறேன். இப்போ வந்து ட்வின் ஃப்ளேம் மூலமாக கிடைக்கிறது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்குள்ளே போவோம் நம்ம. அந்த கார்மிக் ட்வின் மூலமாகவும் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி. அது மட்டும் இல்லாமல் நம்பினவங்க விட்டு போயிடுவாங்க, அதில் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி. அப்புறம் நம்ம கூடவே வந்து வளர்த்துட்டே இருப்போம், அவங்க வந்து நம்மளை விட்டு போயிடுவாங்க, அதன் மூலமாகவும் நமக்கு வந்து ஒரு பாடம் வந்து கற்றுக்குறோம். அதுவும் வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்காக. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கண்ணுக்கு முன்னாடியே நம்ம வந்து நேசித்த ஒருத்தங்க இறந்து போகிறதும், நீண்ட நாளாக ஒரு வியாதி இருந்து அதில் கஷ்டப்பட்டு நம்ம கண்ணு முன்னாடி அவங்க வலி பெயினோடு அவங்க சாகிறத பார்க்குறதும், இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், விரக்தியில் நம்மளால் தாங்க முடியாத ஒரு பெயினுக்குள்ளே போயிடுவோம். அந்த ஸ்டேஜை வந்து கடக்கிறதே நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டமாக இருக்கும். மைண்டு ரொம்ப போராடும். மைண்டு தானே இப்போ இவ்வளோ காலமாக நமக்கு சொல்லிக் கொடுத்ததுபடி நம்ம நடந்துகிட்ருப்போம். நிறைய கஷ்டங்களுக்கு உள்ளே போய் மாட்டுவோங்க. எந்த விஷயமே நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியாது. ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்லேயே வாழ மாட்டோம். அதை குறித்து ஏதாவது ஒன்று தூக்கிட்டு வரும், ஒரு டேட்டாவை தூக்கிட்டு வந்து அன்றைக்கி நடந்த விஷயத்த காமிக்கும். இன்றைக்கி இவங்க பேசின விஷயத்த திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ப்ரெசென்ட்டில் நம்மளால் இருக்கவே முடியாது. அதனால வந்து நிறைய கஷ்டங்களுக்கு உள்ளாகிறோங்க. மைண்டு இப்படி அவங்க பண்ணிட்டாங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோ, இதை இப்படி பண்ணு, நீ அங்கே போய் பேசு, இதை நினப்பு வச்சுக்கோ. அதனால் வந்து நம்ம ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு காலமும் வந்து நம்ம சந்தோஷமாகவே இல்லாமல் ஏதோ ஒரு ஒரு கவலையிலே நம்ம வாழ்க்கை வந்து போயிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் கடவுள் என்ன பண்ணுவார், நீ வந்து இப்படியே போயிட்டு இருந்தா எதுக்கு நீ இங்கே கீழே இறங்கி வந்த, உன்னோட கர்மா பீரியட் வரைக்கும் நீ யாருங்கிறது உன்னால் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அந்த கஷ்ட காலத்தில் நீ யாருங்கிறத உன்னை நீ மறந்துட்டு அந்த பீரியட் ஆஃப் டைமில் நீ கவலைப்பட்டுட்டே இருப்ப. இப்போ வந்து நீ அவேக்கனிங் ஆகிற டைம். ஸோ உனக்கு வந்து அடி பலமாக இந்த இடத்துல கிடைக்கும். இது வரைக்கும் கிடைச்ச அடி வந்து உன்னால் தாங்கிக்கக்கூடிய ஒரு அடி தான். இந்த எல்லா பீரியட்லையுமே கடவுள் நம்ம கூட இருப்பாங்க. எப்போ வந்து இவங்களுக்கு கர்மா டைம் முடியுது, ஏன்னா நம்ம செஞ்ச தப்புக்கு தாங்க நம்ம தண்டனை வந்து கழிக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு பீரியடாக வரோம். நம்மளை சுற்றி வரவங்களுமே நம்ம கார்மிக் பீப்புளாக இருக்கட்டும், ட்வின் ஃப்ளேமாக இருக்கட்டும், நம்ம சந்திக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், துக்கங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு, ரிசால்வ் பண்ணுறதுக்கு தான் மேலேருந்து சைன் போட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு வரோங்க. நமக்கு இவங்க தான் அம்மாவாக வரணும், அப்பாவாக வரணும், ஃப்ரெண்டாக வரணும், இவங்க மூலமாக நமக்கு பாடம் கிடைக்கணும், இவங்க நம்ம லைஃபுக்குள்ளே வரணும், இவங்க நம்மளுக்கு கார்மிக் லெசன் கற்றுக் கொடுக்கணும். விட்டுட்டு ஓடிடுவாங்க. திரும்ப நம்ம பெயினுக்குள்ளே போவோம், நம்ம யாருன்னு அழுவோம், நம்மளை சமாதானப்படுத்துறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் யாராச்சும் நமக்கு கிடைக்க மாட்டாங்களான்னு யோசித்து தனிமையில் சிந்திக்கும் போது தான் நமக்குள்ளே ஒரு இன்னர் வாய்ஸு, கடவுள் உள்ளே இருக்கார், நீ உள்ளே வா, வெளியில் தேடிட்டு இருக்க உனக்கான அன்பு பாசம் இது எல்லாமே உனக்குள்ளே இருக்குது, நான் உள்ளே தான் இருக்கேன், நீ வந்த நோக்கம் வேறு, நீ இப்போ பண்ணிகிட்டு இருக்க ஒர்க்கு வேறு, இதுலேருந்து திரும்பி டைவர்ட் ஆகி உன் லைஃபுக்குள்ளே வா, உன்னோட சோல் பர்பஸ் இதுதான் அப்படின்னு கண்டுபிடிக்கிற ஒரு தருணம் தாங்க அந்த dark night of the soul. அந்த dark night of the soul வந்து யாராலையுமே தாங்கிக்கவே முடியாதுங்க. அது வந்து ஒரு ஒரு அஞ்சு நாள் பழகின ஒரு லவ்வாக இருக்கட்டும், ஒரு அஞ்சு வருஷமாக இருக்கட்டும், இல்லை வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரிந்து ரொம்ப வருஷம் வந்து பிரிஞ்சே இருப்பாங்க, அதுவாக இருக்கட்டும், எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலுங்க உங்கள் மனசுக்கு வேதனை கொடுக்குற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து பெயின் வந்து dark night of the soul தான் நான் சொல்வேன். நீண்ட காலமாக உங்களை வருத்திக்கிட்டு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்த உங்களை செய்யவே விடாது. கரண்ட்டில் நீங்கள் இந்த விஷயம் செய்யணும் அப்படின்னா அதில் உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. எதை குறித்து நீங்கள் வெளியில் போய் நீங்கள் உங்கள் கான்சன்ட்ரேஷனையோ உங்கள் சுச்சுவேஷனையோ மாற்றணும்னு நீங்கள் நினச்சா கூட திரும்பி அதே சுச்சுவேஷனுக்கு வருவீங்க. இது எல்லாமே வந்து மைண்டு உங்களுக்கு பழக்கப்படுத்தி இருக்கிற ஒரு விஷயங்க. அது பழக்கப்படுத்தின அதே விஷயத்தில் தான் உங்களை எப்பயுமே வச்சிருக்க விரும்பும். ஸோ இதுலேருந்துலாம் தப்பிச்சு நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா சரண்டர் மோடுக்கு கடவுளை தேடி நீங்கள் போனால் மட்டும்தான் உங்களுக்கு இதுலேருந்து ஒரு விமோச்சனம் கிடைக்குங்க. நீங்கள் யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் யார் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் சோல் பர்பஸ் தெரிஞ்சுக்கிட்ட உடனே மைண்டு வந்து ஆஃப் ஆகிடுங்க. நீங்கள் வந்து மைண்டை பற்றி ரொம்ப கேர் பண்ண மாட்டீங்க.
ஏன்னா எல்லாமே விட்டுருவீங்க. எது நடந்தாலும் கடவுள்கிட்ட விட்டுருவீங்க. அது நல்ல விஷயமா இருக்கட்டும், கெட்ட விஷயமா இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் கடவுள்கிட்ட விடும்போது கடவுள் என்ன பண்ணுவார், உங்களான உங்களோட லைஃப்பை வந்து அழகாக ஸ்கெட்சு போட்டு புதுசாக மாற்றுவாங்கங்க. அதில் வந்து எப்பயுமே ஒரு பிளிஸ்ஃபுல்னஸ்ஸாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பாசிட்டிவ்னஸ் கொண்டு வருவீங்க. இன்னர் சைல்டெல்லாம் ஹீல் பண்ணுவீங்க. சின்ன வயசுலேருந்து காயப்பட்டிருக்கிற உங்கள் இன்னர் சைல்டெல்லாம் வந்து நீங்கள் அப்போ தான் இருக்குன்னே கண்டுபிடிப்பீங்க. நீங்கள் மனவேதனையில் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஆகிற டைமில் தான் நிறையா வீடியோஸ், இந்த மாதிரி வீடியோஸு, டேரட் ரீடிங்ஸு, இந்த மாதிரி நிறைய ஹீலிங் வீடியோஸ்லாம் உங்கள் கண்ணில் கூட படும். அதுக்கு உண்டான டைம் இருந்தால் மட்டும்தான். நீங்கள் வந்து ஹீல் ஆகக்கூடிய டைம் நெருங்கிடுச்சு அப்படின்னா தான் இந்த மாதிரி நிறைய சர்ச் பண்ண ஆரம்பிப்பீங்க. சாதாரணமாக இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எல்லார் கண்ணுக்குமே வந்து போய் சேராதுங்க. இந்த டார்க் நைட் ஆஃப் the சோலில் தான் வந்து எனக்கு வந்து நிறைய அவேக்கனிங் ஆச்சு. நான் கடவுளை தேடினேன். நிறையா விஷயங்கள் வந்து கடவுள் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. நான் எல்லாமே புதுசுங்க. நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே, கடவுள் சொல்லிக் கொடுத்த விஷயம் எல்லாமே புதுசு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நான் வந்து மாற்ற மாற்ற என் லைஃப் ரொம்ப மாறுனுச்சுங்க. நான் தான் உங்களுக்கு ரோல் மாடல். உண்மையாக சொல்ல போனால் இந்த வீடியோ வந்து இந்த மாதிரிலாம் நான் போடணும், டேரட் ரீடிங் போடணும், ஒரு மோட்டிவேட்டிங் ஒரு ஸ்பீக்கராக இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. உண்மையிலே இந்த யூடியூப்பில் எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு கூட ஸ்டார்டிங்கில் எனக்கெல்லாம் தெரியாதுங்க. இன்றைக்கி நிறையா பேருக்கு நான் ஹீல் கொடுக்குறேன் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு வந்து கடவுள் இவ்வளோ பெரிய பெயினை வந்து எனக்கு வந்து நான் வந்து இதெல்லாம் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு என் வாழ்க்கையில் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காரோ என்னவோ, அது வந்து என்னோடய சோல் பர்பஸாக இருக்குங்க. அதனால தான் எவ்வளோ ஒரு சுச்சுவேஷன் எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தால் கூட, என்னுடைய அந்த ஒர்க்கு நான் பார்த்துட்டே இருந்தால் கூட, அந்த பிஸி ஷெட்யூல்லையும் உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் நினச்சிட்டு பண்ணிகிட்ருக்கேன். அந்த dark night of the soul அந்த பீரியடு வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை வந்து நீங்கள் கடவுள் பொறுப்பில் கடவுளை சரண்டர் ஆகி சரண்டர் ஆகிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த அந்த dark night of the soul வந்து சீக்கிரம் உங்களால் வந்து கடந்து வெளியில் வந்து நார்மலாக நீங்கள் ஏற்கனவே இருந்த லைஃப்பை விட, நீங்கள் இப்படி தான் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த வாழ்க்கையை விட நீங்கள் இன்னும் அதிகமாக சந்தோஷமாக, ஒரு சந்தோஷம்னு சொல்ல முடியாதுங்க, அதீத சந்தோஷங்க. ஒரு எப்போ பார்த்தாலும் பிளெஸ்ஃபுல்லாக இருக்கலாங்க. உங்களை சுற்றி என்ன விஷயம் மோசமான சுச்சுவேஷன் உங்களை சுற்றி பீப்புள் வந்து சந்திச்சிட்டு இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு அமைதியான ஒரு பிளெஸ்ஃபுல் ஸ்லே பிளெஸ்ஃபுல் ஸ்டேட்டில் கடவுளோட ஒரு அருமையான ஒரு பாதுகாப்பில் ஏஞ்சல்ஸோட கைடன்ஸில் உங்களுக்கான ஒரு உலகம் வந்து தனியாக அழகாக இருக்குங்க. அந்த உலகத்தில் யாருமே எட்டி பார்க்க முடியாதுங்க. நீங்கள் எப்பயுமே அந்த ஒரு பீரியடில் தான் நீங்கள் வந்து என்ன கற்றுக்குவீங்க நிறையா அப்படின்னா, மெடிடேஷன்னா என்ன, இன்னர் சைல்டு ஹீலிங்னா என்ன, எப்படி நம்ம வந்து சக்ராஸ்லாம் அலைன் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்குள்ளே பண்ண பண்ண அது வந்து உங்களுடைய உடம்பை வந்து க்ளீன் பண்ணுங்க. அழகான க்ளீனான உடம்புல கடவுள் வந்து தங்குவார். ஆனால் கடவுள் நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து புரிய வருங்க.
அதனால் உங்களை வந்து பார்த்துக்கிற, உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிற, உங்களை பாசிட்டிவாக வைக்கிற நிறையா விஷயங்கள் வந்து உங்கள் கண்ணில் தென்படுங்க. இது எல்லாமே ஓவர் நைட்டில் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாதுங்க. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒன்று ஒன்றா தான், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தாங்க. எல்லா விஷயத்தையும் ஒன்றா பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான ரிசல்ட்டு கிடைக்காது. கடவுளுக்கு தெரியுங்க, டிவைன் வந்து எந்த டைமில் நீ எந்த விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கைடன்ஸ் கூட அவங்க அழகாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. எந்த நேரம்னே தெரியாதுங்க. அந்த நேரம்லாம் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருக்க கூட மாட்டீங்க. உங்களுக்கு தேவையான சுச்சுவேஷனில் உங்களுக்கு கரெக்டான கைடன்ஸ் கொடுக்குற வீடியோஸ்லாம் உங்கள் கண்ணில் படுங்க. அந்த நேரத்தில் அதை பார்த்து நீங்கள் வந்து நம்பிக்கைப்படுங்க. ஃபஸ்ட்டு ட்ரஸ்ட் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கை மாறணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்பணுங்க. பாசிட்டிவ் விஷயம் நம்ம தாங்க கொண்டு வரணும். எப்போ பார்த்தாலும் இதுதான் நமக்கு நடக்குது, இப்படியே தான் போக போகுது, வெளியில் ஆயிரம் பேர் சொல்லலாங்க, இது இதே மாதிரி தான் பேசுவாங்க, உங்களை டூ டீமோட்டிவேட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நல்ல விஷயம் வந்து கொஞ்சம் பேர் தாங்க சொல்கிறாங்க. ஆனால் என்ன அப்படின்னா கொஞ்சம் பேர் சொல்கிறத கூட யாரும் நம்ப மாட்றாங்க, இவங்க ஏதோ வீடியோக்காக பேசுகிறாங்க அப்படின்னு. என் வாழ்க்கையில் நடந்த உண்மையான விஷயத்தை தான் நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் இந்த ஒரு டார்க் நைட் ஆஃப் the சோலில் நான் அனுபவித்த விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியுது. அதனால தான் எனக்கு எவ்வளோ டைம் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் நான் அந்த விஷயத்தை குறித்து ரொம்ப வந்து ஷார்ட்டாகவும் சொல்ல முடியும், ரொம்ப வந்து டிஸ்கிரைப் பண்ணியும் ப்ரீஃபாகவும் சொல்ல முடியும். ஸோ நான் பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பீரியடை கடக்கணும்னா கடவுளை பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். வேறு எதையுமே பற்றி நீங்கள் வந்து சிந்திக்காதீங்க. இது ரொம்ப நாள் நமக்கு இப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே நெகட்டிவ் கொண்டு வந்துடாதீங்க. பாசிட்டிவ் விஷயங்களை யோசிங்க. அஃபர்மேஷன் நிறையா போடுங்க. என் வாழ்க்கை சூப்பராக அழகாக மாறிட்டுருக்கு, நான் ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையை கொண்டாடி கொண்டிருக்கிறேன். பேச்சிலே ஆகட்டும், எண்ணத்திலே ஆகட்டும், செயல்லே ஆகட்டும், நீங்கள் பாசிட்டிவாக உங்களை வலுக்கட்டாயமாக மாற்றிக்கோங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஆக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், நடிக்கிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நடிக்கிறது வந்து உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து பதிய வச்சிருவீங்க. நீங்கள் நடி சப்கான்ஷியஸ் மைண்டுக்காக இருக்கட்டும், யூனிவர்ஸுக்காக இருக்கட்டும், நீங்கள் நடிக்கிறீங்களா, எது பண்ணுறீங்க அதெல்லாம் தெரியாதுங்க. உங்களுக்கு என்ன வேணும் அதை வந்து நீங்கள் கிளாரிஃபை கொடுக்குறீங்களா, ஒரு கிளாரிட்டியான ஒரு தாட் இருக்கா, ஒரு கிளாரிட்டியான ஒரு ஃபீலிங் இருக்கா, ஒரு எனர்ஜி இருக்கா, அந்த வைப்ரேஷன் இருக்கா அவங்கக்கிட்ட, இதை மட்டும்தான் யூனிவர்ஸ் பார்க்கும். அந்த வைப்ரேஷனுக்கு உங்களை மைண்டு தாட்டை நீங்கள் கொண்டு வர்றது மட்டும்தான் உங்களோட ஒர்க்கு. மற்றதெல்லாம் யூனிவர்ஸ் பார்த்துக்கோங்க. அந்த தாட்டில் நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிறத கரெக்டாக அது கிளாரிஃபை பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் யூனிவர்ஸு. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக மாறுங்க. ஏன்னா dark night of the soul அனுபவித்த ஒவ்வொரு மனிதர்களும் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே போய் அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையை வந்து பயங்கரமாக ஒரு ப்ரொக்ரெசிவாக போகிறத வந்து அதுக்கு வேறு யாருமே இல்லைங்க, நான் தாங்க எக்ஸாம்பிள். ஒரு லைவ் எக்ஸாம்பிள் அப்படின்னா இந்த ஒரு பீரியட்லாம் கடந்ததுக்கப்புறம் லைவ் எக்ஸாம்பிள் நானே உங்களுக்கு உங்ககிட்ட இவ்வளோ அழகாக பேசுகிறேன் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையும் கண்டிப்பாக மாறுங்க. நான் வந்து நம்பினேங்க உண்மையிலே வந்து கடவுளை தவிர எனக்கு வேறு யாருமே இல்லைங்க. எங்கே போய்ங்க நான் கேட்பேன், யார்கிட்ட போய்ங்க நான் கைடன்ஸ் கேட்பேன்? கடவுள் தாங்க அழகாக கொடுத்தாரு. இதை செய்ய, அதை பண்ணு, மெடிடேஷன் பண்ணு, இங்கே யோகா பண்ணு, காலையில் எந்திரி, மூணு மணிக்கு எந்திரி, நாலு மணிக்கு எந்திரி, மெடிடேஷன் பண்ணு, இங்கே போ, அங்கே போய் கற்றுக்கோ, அந்த விஷயம் பண்ணு அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா எனக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு வந்து ஒரு சார்ட் மாதிரி போட்டு கொடுத்து பண்ணி கொடுத்ததே அவர் தாங்க. அவரை மட்டும்தாங்க நம்பினேன், வேறு யாருமே இல்லைங்க எனக்கு அந்த சுச்சுவேஷனில். எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு யாரையுமே நம்ப பிடிக்கல, எனக்கு வாழவே பிடிக்கல. அது ரொம்ப கஷ்ட காலங்க. அது வந்து ஒரு காதல் தோல்வியாக கூட இருக்கலாம், ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியாக இருக்கலாம், கார்மிக் ஜேர்னியாக இருக்கலாம். பணத்தை நம்ம நிறையா ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு நல்லா ஏமாந்து போயிருப்போம், அதுலேருந்து பாடம் கூட கிடைக்கும். அதுக்கப்புறம் கடன் தொல்லை, இதுலேருந்து கூட ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஆகலாம். ரொம்ப பெயின் கொடுக்கும்போது தாங்க நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் நமக்கு வந்து பிடிச்சிக்கிறதுக்கு நமக்கு கிடைக்காதா அப்படின்னு தேடி போய் ஒரு விஷயம் நம்ம வந்து கண்டுபிடிக்கிற விஷயந்தாங்க ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே நம்ம என்ட்ராகிற ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அதனால நமக்கு பெயின் வருது, ஒரு dark night of the soul வருது அப்படின்னா கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சவங்க வந்து வந்து இது அக்செப்ட் பண்ணுவாங்க. நிச்சயமாக இது வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து பெரிய லெவலில் வேறு லெவலில் உங்கள் லைஃப்பில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் வந்து வாய் வார்த்தை இல்லைங்க, இதெல்லாம் கண்டிப்பாக என் லைஃப்பில் நான் பார்த்துட்ருக்க விஷயம். எனக்கு முன்னாடியே நிறையா பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து நான் வந்து அதெல்லாம் கேட்கும்போது இதெல்லாம் வந்து ஏதோ வந்து சொல்கிறாங்க, ஏதோ வீடியோக்காக சொல்கிறாங்க அப்படிங்கிறது அன்றைக்கி டைமில் எனக்கு ஆறுதலாக இருந்ததுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு நீங்களே பாருங்கள், நானே ஒரு லைவ் எக்ஸாம்பிள் தான். நான் பொய் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்லைங்க. ஜஸ்ட் ஏதோ ஒரு வீடியோக்காக எங்கேயோ இருக்கவங்கள வந்து ஒரு பொய் சொல்லி எனக்கு என்னங்க கிடைக்க போகுது சொல்லுங்கள். என்ன கடவுள் ரொம்ப சூப்பராக அழகாக நல்லா வச்சுருக்காங்க, நல்ல உயரத்தில் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்ன மாதிரி நிறையா பேரும் இந்த ஸ்டேஜிலேருந்து நீங்கள் வந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் எனக்கு வந்து இந்த வந்து பர்பஸ் கொடுத்துருக்காரு கடவுள். அந்த பர்பஸை வந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் எனக்கு உண்டான வந்து சோல் பர்பஸ். ஸோ நான் அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த ஜேர்னிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பெயின்லேருந்து வெளியில் வாங்க. நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நல்லதே நடக்கும் எப்பயும் உங்களுக்கு. நல்லதே நினைங்க, எப்பயும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். Thank you.